Hi, welcome to Vibe with Aadhu. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பண்ண போகிற டிஷ் வந்து பாசிப்பயிறு கிரேவி. இந்த கிரேவி சப்பாத்தி, பூரி, தோசைக்கு, ஒரு சில நேரத்தில் சாப்பாட்டுக்கு கூட பிசைஞ்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இதை ஒரு நாலு மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா ஊறி இருக்குது, நாலு மணி நேரம் ஊறி இருக்குது. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் பெருசாக பெரிய வெங்காயத்தை ரெண்டாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு தக்காளியை பியூரியாக பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு மூணு ஏலக்காய், மூணு லவங்கம், ஒரு ரெண்டு துண்டு பட்டை, தனியாத்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, மஞ்சப்பொடி, மேலே தூவுறதுக்கு கொத்தமல்லி தழை, உப்பு, கொஞ்சம் எண்ணெய், அவ்வளோதான். இதுக்கு ரொம்ப பொருளே வேண்டியதில்லை. ஈஸியாகவும் செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, பாடி பில்டர்ஸ் எல்லாருக்குமே இந்த பச்சை பயிறு, இதில் ரிச் ப்ரோட்டீன், நல்ல ப்ரோட்டீன் நிறையா இருக்கிறதுனால இது யார் வேணால் எடுத்துக்கலாம். ப்ரோட்டீன் சத்து ஜாஸ்தி இருக்கிறதுனால இது ரொம்ப ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுருக்கோம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம பட்டை, சோம்பு, லவங்கம் இதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். போட்டு இதை தாளிச்சுக்கலாம். பாருங்க, இப்போ இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது ரொம்ப செய்யறது ஈஸி. எல்லாம் போட்டு குக்கர்லயே வச்சிடலாம் நீங்க, ஈஸியா ஆயிடும். இதுக்கு தேங்காய் கூட கிடையாது. சுகர் பேஷண்ட்டை கூட சாப்பிடலாம். டயட் இருக்கிறவங்களும் சாப்பிடலாம். தேங்காய் வேண்டான்னு இதுக்கு தேங்காயே போடாததும் செய்யறோம். இதுவே நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும். பாருங்க, வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, உங்களுக்கு ரெண்டு ஐட்டம் சொல்ல மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்க, அந்த அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய், இதுவும் சொல்ல மறந்துட்டேன். பாருங்க, இது ரெண்டும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகட்டும். இப்ப அரைச்சி வச்ச தக்காளி பியூரியை சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கட்டும்.
இப்போ இப்போ மஞ்சத்தூள், தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரக பவுடர், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். இதுவும் பச்சை வாசனை போகட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். பாருங்க, இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம் பயிர் வேகிறதுக்கு. இப்போ மூடி ஒரு மூணு விசில் கொடுத்துடலாம். பச்சை பயிறு நாலு மணி நேரம் ஊறினதுனால ஒரு மூணு விசில் கொடுத்தீங்கனாலே நல்லா வெந்துடும். ஒயிட்டும் போட்டுடலாம். மூணு விசில் வெந்ததும் பார்க்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாங்க, வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு கிரேவி. இப்போ கொஞ்சம் அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். பாருங்க, இதுல ஃபேட் ஐட்டம் எதுவுமே இல்லை. அதனால இப்ப டயட் இருக்கிறவங்க கூட இதை தாராளமா எடுத்துக்கலாம். இப்ப நம்ம கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி, வாசனைக்காக கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி கசக்கி போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை நறுக்கி வச்சிருக்கேன், இந்த கொத்தமல்லி தழையும் தூவிக்கலாம். இவ்வளவுதாங்க, ஒண்ணுமே இல்லை. ஆனா சிம்பிளா இருக்கும், ரொம்ப உடம்புக்கு நல்லதா. தேங்காய் இது எதுவும் அரைச்சி ஊற்றலாம். ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ இந்த டைம் வேணும்னா உங்களுக்கு ஒரு ஹாஃப் ஸ்பூன் சுகர் போட்டுக்கலாம், ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு ஹாஃப் ஸ்பூன், அவ்வளோதான். சப்பாத்திக்கு அட்டகாசமாக இருக்கும். தோசை எதுக்குனாலும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக பண்ணி சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்படி ஒரு சாஃப்டான சப்பாத்திக்கு பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது போல் ஒரு சப்பாத்திக்கு இது போல் ஒரு கிரேவி ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. பாருங்க, இது போல் சப்பாத்திக்கு இந்த கிரேவி வச்சு சாப்பிட்டா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். எதுவும் கொலஸ்ட்ரால் ஃபேட்டு இது எதுவுமே இல்லை. நல்ல ஆரோக்கியமான உணவு செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்க, அருமையான பச்சைப்பயிறு கிரேவி ரெடி. இது போல புது புது ரெசிபிஸ் எல்லாம் என்னோட சேனல்ல தொடர்ந்து போட்டுட்டு இருப்பேன். என்னோட புது புது ரெசிபியை பார்க்கணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.